கப்பல் ஏறி போயாச்சு, சுத்தமான ஊராச்சு. இப்படியே கடைசி வரைக்கும் ஸ்மூத்தாக போயிட்டா நிம்மதியாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. இந்த பிளாக்கை சுற்றி வச்சு இந்த வில்லேஜரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஓ வில்லேஜ் சத்தேன். வணக்கம் தோழா தோழிஸ், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது maravan playz. இன்றைக்கி நம்ம Minecraft Survival Series-இல் மூணாவது எபிசோடில் இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் ஆல்ரெடி ஒரு Village பார்த்து வச்சுட்டேன். அந்த village போய் ஒரு villager-ஐ kidnap பண்ணணும். அதோடு மட்டும் இல்லாமல் ஒரு அயன் ஸ்பானரையும் பில்ட் பண்ணணும். ஏன்னா அப்போ தான் ட்ரேட் பண்ணி ஃபாஸ்ட்டாக நம்மளால் டைமண்ட் ஆர்மர், டைமண்ட் டூல்ஸை நம்மளால் ட்ரேட் பண்ண முடியும். வாங்க நம்ம வேகமாக போய் வில்லேஜரை kidnap பண்ணுவோம். நண்பர்களே, இந்த சேனலில் போடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணணுமா, தம்ப்நெயில், வீடியோ எடிட்டிங் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, ஏதாவது சேஞ்ச் பண்ணணும்னாலும் சொல்லுங்கள், நம்ம சேஞ்ச் பண்ணலாம். அடுத்தது, நீங்கள் எத்தனை வருஷமாக மைன்கிராஃப்ட் விளையாடுவீங்க, இல்லை புதுசாக இப்போ தான் இனி தான் விளையாட போகிறீங்களா, அதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓ, தேனி கூட இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய தேனீக்கள் எல்லாம் இங்கே தான் சுற்றிட்டு இருக்குது. அதோட சுகர் கேனும் இங்கே இருக்குது. இது ரெண்டுமே ஒரே இடத்துல இருக்குது. நம்ம போயிட்டு வரும்போது இதுலேருந்து எடுக்கலாம். தேனி பொதுவாக எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா கேண்டில்ஸ் பண்ண யூஸ் ஆகும். வேறு பாட்டிலில் ஹனியை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். அதை வச்சு ஹனி பிளாக் பண்ணலாம். கிட்டத்தட்ட பார்க்க ஸ்லைம் பிளாக் மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களுக்கு தேனியை வந்து யூஸ் ஆகும். ஃப்யூச்சரில் நம்ம இதுங்களுக்கு தனியாக ஒரு ஃபார்ம் ஒன்று பில்ட் பண்ணலாம். ஓகே, நம்ம இப்போ வில்லேஜுக்கு முதல்ல வேகமாக போவோம். நண்பர்களே, நம்ம வில்லேஜுக்கு பக்கத்தில் வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல தான் வில்லேஜை நான் இதுக்கு முன்னாடி பார்த்தேன். இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல செரி பிளாசம் பயோமாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே பார்த்தாலே தெரியுது, ஒரு தூரத்தில் ஒரு செரி பிளாசம் ட்ரீ இருக்குது. இறுதியாக நம்ம வந்து வில்லேஜுக்கு வந்து சேர்ந்துட்டோம். இங்கே பாருங்கள், வில்லேஜரெல்லாம் ஆனந்தமாக சுற்றிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் நண்பர்களே, குதிரை நிற்குது. வேறு இந்த வில்லேஜோட அயன் குளமும் நிற்குது. இந்த வீட்டுக்குள்ளே மட்டும்தான் ஒரே ஒரு செஸ்ட் இருக்குது, வேறு எந்த வீட்டுக்குள்ளேயும் செஸ்ட் இல்லை. ஆனால் அதுலேயும் எமரால்டும் ப்ரெட்டும் மட்டும்தான் இருக்குது. எமரால்டு இப்போதைக்கு நமக்கு தேவைப்படாது. நம்ம அந்த ப்ரெட்டை மட்டும் இப்போதைக்கு எடுத்துரும். அடுத்தது இந்த வில்லேஜில் இன்னொரு அயன் குளமும் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், ஆரஞ்சு கலரில் பூனை எல்லாம் இருக்குது. பிறகு இதை நம்ம டேம் பண்ணி நம்ம பூனையாட்டு மாற்றிடலாம். நமக்கு தேவையான எல்லா கிராப்ஸுமே இங்கேயே கிடச்சிட்டு, கேரட்டு, பீட்ரூட்டு, வேறு வீட்டுக்கான சீடு எல்லாமே நம்ம இங்கேயே கிடச்சிட்டு, அது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நமக்கு ஃபார்மிங் அதுக்கடுத்த பண்ணும்போது இது தனித்தனியாக இருந்து தேட வேண்டிய தேவையில்லாமல் ஆயிட்டு. நண்பர்களே, நம்ம சிறப்பாக வந்து வில்லேஜாக கண்டுபிடிச்சிட்டோம். வில்லேஜையும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டோம். அடுத்தது இனி வில்லேஜரை kidnap பண்ணணும். நம்ம இனி அடுத்த அந்த வேலையை பார்ப்போம்.
ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நான் வந்து மறந்துட்டேன். என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு வில்லேஜுக்கு போகும்போது அந்த வில்லேஜை வந்து மொத்தமாக க்ளோஸ் பண்ணிடணும். ஏன் அப்படின்னா, நம்ம ஒவ்வொரு தடவையும் நம்ம வில்லேஜுக்கு போகும்போது அங்கே ஸ்பான் ஆகிய ஜாம்பிஸ் வந்து இந்த வில்லேஜஸை கில் பண்ணிடும். கொஞ்ச நாள் ஆகும்போது தான் தெரியும் அதில் வில்லேஜர் கவுண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதனால் ஒவ்வொரு வில்லேஜர் நைட்டு தூங்கும்போதும் அந்த டோரை போய் க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த வில்லேஜரை சேவ் பண்ண முடியும். இல்லை அப்படின்னா எல்லா வில்லேஜரும் இறந்து போயிடுவாங்க. அதுக்கு பிறகு நம்ம வந்து வேறு ஏதாவது வில்லேஜை பார்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால் முதல்ல எல்லா வில்லேஜரோட ஹவுஸையும் க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். நைட் ஆகிட்டு இப்போ வில்லேஜரை கொண்டு போகவும் முடியாது. அதனால் நம்ம தூங்கிட்டு காலையில் வந்து வில்லேஜரை கொண்டு போகலாம். ஓகே, நம்ம வில்லேஜரை Kidnap பண்ண போகிறோம். போகிற வழியில் என்ன ஆக போகுது எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. எல்லாரும் காலங்காலமாக பண்ணிய அதே மெத்தட் போட்டில் தான் Kidnap பண்ண போகிறோம். ஓகே, வா வா வந்துட்டு ஓகே, போட்டில் நம்ம ஈஸியாக ஏற்றிட்டோம். இனி தான் கொஞ்சம் மெது மெதுவாக போகணும். எப்படி போய் சேர போகிறேன்னு தெரியல. கப்பல் ஏறி போயாச்சு, சுத்தமான ஊராச்சு, கண்ணம்மா கண்ணம்மா. இப்படியே கடைசி வரைக்கும் ஸ்மூத்தாக போயிட்டா நிம்மதியாக இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது.
A few moments later.
இந்த பிளாக்கை சுற்றி வச்சு இந்த வில்லேஜரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஓ வில்லேஜ் சத்தேன். ஓ ஜஸ்ட்டு மிஸ்ஸு, கொஞ்சம் மிஸ்ஸில் தப்பிச்சிருக்கீங்க. ஏதோ லக்கில் தான் தப்பிச்சிருக்கீங்க, இல்லைன்னா சோழி இதுலேயே முடிஞ்சு போயிடும். யார்? ஓ ஸ்கெலிட்டனாக க்ரீப்பராக வருது, ரெண்டாக அட்டாக் பண்ண. ஓ க்ரீப்பர், ஓகே க்ரீப்பர் வெடிச்சிட்டு ஸ்கெலிட்டன் மட்டும்தான். கொஞ்சம் லைஃபை ஏற்றி குறைஞ்சிருக்கு. லைஃபை ஏற்றிட்டு நம்ம போய் அதை போய் அட்டாக் பண்ணலாம். டார்ச் வேறு இந்த நேரத்தில். ஓ ஸ்கெலிட்டன் ஸ்கெலிட்டன் வச்சாவ் சாவ் சிது. ஓகே, ஓ க்ரீப்பர் வெடிச்சிட்டு. ஓ my God, பின்னாடி இந்த க்ரீப்பர் வெடிச்சிட்டு இனி இவனை வேறு எப்படி போட்டில் ஏற்ற போகிறோன்னு தெரியல. எங்கே? ஓ ஜாம்பிஸ், 3 4 4 ஜாம்பிஸில். ஓ தப்பிக்க முடியாதுன்னு தான் நினைக்கேன். ஓ க்ரீப்பர் சொல்லி முடிஞ்சு. இவனை எனக்கு தெரிஞ்சு கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு தான் நினைக்கேன். இங்கே மாட்டி. ஓகே, ஐயோ க்ரீப்பர் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போக முடியாது. 2 ஸ்கெலிட்டன் க்ரீப்பர் எல்லாம் ப்ளீஸ். அவனை மறந்துட வேண்டியதுன்னு தான் நினைக்கேன். ஓ ஓனா ஓகே. ஐயோ எனக்கு 3 காற்று தான் இருக்குது. ஓகே நம்ம தப்பிச்சிரும், அவனை அதில் விட்டுட்டு போயிடும்.
இறந்தா இறந்து போட்டு. ஓ, எல்லாம் முடிஞ்சு, அவங்க வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. ஓகே, ரெண்டே ரெண்டு காட்டு ஓடிக்கு ஏரியாவை காலி பண்ணு. ஓ, ரெண்டே ரெண்டு காட்டில் அவனுக்கு வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. அநியாயமாக ஒரு வில்லேஜர் செத்து போயிட்டான். நண்பர்களே, நான் என்ன நினச்சேன் அப்படின்னா வீட்டுக்கு கொண்டு போய் அயன் ஃபார்ம் பண்ணிடலாம்னு நினச்சேன். ஆனால் இங்கே பார்த்தா அங்கே கொண்டு போக முடியலை. ஏன்னா கொண்டு போக முன்னாடி நைட் ஆகிடுது. அதனால் வில்லேஜர் வேறு மண்டையை போட்டுறியான். அதனால் என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னா வில்லேஜ்லேயே அயன் ஃபார்ம் பண்ணிடலாம் அப்படின்னு. ஏன்னா இங்கே பக்கத்துலேருந்து வில்லேஜரை எடுத்து அப்படி அயன் ஃபார்ம் பண்ணி ட்ரேட் பண்ணி இது ஸ்டார்டிங்கு தானே, அதனால் இங்கேயே பண்ணிடலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். கொஞ்சம் வேகமாட்ட அயன் ஃபார்ம் பண்ணி முடிச்சிட்டேன். ஏன் அப்படின்னா இதை வந்து தனியாக ஒரு டுட்டோரியல் போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். உங்களுக்கு தேவை அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மூணாவது எபிசோட் சிறப்பாக பல அடிகள் வாங்கி முடிஞ்சிட்டு அடுத்த எபிசோடுக்கு வெயிட் பண்ணுங்கள். மறக்காமல் அங்கே பொண்ணான கையால் அந்த லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைப் எல்லாத்தையும் தட்டிட்டு போங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அயன் ஃபார்ம் டுட்டோரியல் வீடியோ வேணும்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பட்டா.